அனைவருக்கும் வணக்கம். பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயங்கள் ஒன்பது மற்றும் பத்து. அத்தியாயம் ஒன்பது. சங்கடம் தீர்க்க வரும் சமராபிராமன். நரசிம்மவர்மர் அன்று கண் விழித்த போது அரசியார் செய்திருந்த கலேபரங்களைக் கண்டு திகைத்து போனார். மஞ்சத்திற்கு நேர் எதிரே பரஞ்சோதியார் கவலை தோய்ந்த முகத்தோடு நின்றிருந்தார். அரச வைத்தியர் மருதப்பர் பட்டு துணி போட்டு மாமல்லரின் கரத்தை பிடித்து நாடியை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். தலைமாட்டில் அரச மாதேவி கண்கலங்கி முகம் சிவந்து, நாடி எப்படி இருக்கிறது வைத்தியரே? மன்னரின் உடம்பிற்கு ஒன்றுமில்லையே என்று பதட்டத்துடன் வினவிக் கொண்டிருந்தார். அரசருடைய அசைவுகளை கண் விழிப்பை கவனித்துக் கொண்டே இருந்த மருதப்பர் நிம்மதி பெருமூச்சுடன், அரசியார் கவலைப்பட வேண்டாம். மன்னர் ஏதோ பிரச்சனைகளை ஆழமாக சிந்தித்திருக்கிறார். இரவில் சில நாட்களாக நிலா முற்றத்தில் பனியிலே சற்று அதிகமாக இருந்திருக்கிறார் போல் இருக்கிறது. அதனால் பனி கொஞ்சம் பாதித்திருக்கிறது. மற்றபடி ஒன்றுமில்லை. அமைதியாக இருங்கள். அரசருக்கு விழிப்பு வந்துவிட்டது என்றார். மாமல்லர் கண் விழித்தபடியே கலகலவென சிரித்தார். மருதப்பரே, உங்களுக்கு எப்போது இந்த புது உத்தியோகம் கிடைத்தது என வினவினார். ராஜ வைத்தியர் ஏதும் புரியாதவராக, எந்த உத்தியோகத்தை கூறுகிறீர்கள் பிரபு என வினவினார். தூங்குகிறவனை எழுப்புகிற உத்தியோகத்தை தான் சொல்கிறேன். உங்கள் மருத்துவ சாஸ்திரப்படி தூங்குவது கூட ஒரு வியாதியோ? தூங்குபவனை எழுப்பும் நீங்கள் வைத்தியம் செய்ய வேண்டுமோ? மாமல்லரின் குரலில் ஏளனம் தொனித்தது. மருதப்பர் அந்த ஏளனத்தில் மசிகிறவராக தெரியவில்லை. தூங்குவது வியாதி அல்ல பிரபு. ஆனால் தூக்கத்தில் பிதற்றுவதை அப்படியும் சொல்லலாம். தவிர இரவெல்லாம் உடல் கொதித்துக் கொண்டிருந்ததாக அரசியார் கூறினார். அதற்கு அவசியமானால் வைத்தியம் செய்ய மருத்துவ சாஸ்திரத்தில் இடம் இருக்கிறது என்றார் தாமும் புன்முறுவலை தவள விட்டவராக. அது உடல் கொதிப்பல்ல மருதப்பரே, உள்ள கொதிப்புதான். அப்படி உடலில் உஷ்ணத்தை பரவ விட்டிருந்தது. இப்போது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆயினும் நீங்கள் நாடி பிடித்து பார்த்தது பிறகு ஏதேனும் சூரணம் கொடுக்காமல் போக மாட்டீர்களே, அதனால் அதை விழுங்க சித்தமாகவே இருக்கிறேன் என்றார் மாமல்லர். உள்ள கொதிப்புக்கு என்னிடம் சூரணம் ஏதும் இல்லை. ஆனால் உள்ள கொதிப்பின் காரணத்தை மனம் விட்டு பேசுவதுதான் அதற்கு சூரணம் என்றார் ராஜ வைத்தியர் மருதப்பர். கடகடவென சிரித்த மன்னர், அது இருக்கட்டும், உங்கள் புதல்வி முத்துநகை சோநாட்டிலிருந்து எப்போது திரும்புகிறாள் என்று வினவினார்.
இன்னும் சில தினங்களில் வந்துவிடுவாள் என்றுதான் எண்ணுகிறேன் பிரபு. எல்லாம் தாங்கள் கொடுக்கிற இடம்தான் அவள் இப்படி நிர்பயமாக நீண்ட தொலைவு பயணத்தை மேற்கொண்டிருப்பது. நடன அரங்கேற்றத்திற்கு முன்பாக தில்லை கூத்தரையும் ஆரூர் தியாகேச பெருமானையும் தரிசித்து வர வேண்டும் என்றாள் என்று தாங்களும் வணிக பெருமக்களின் வண்டிகள் செல்கின்றன என்று அவர்களோடு அனுப்பி வைத்து விட்டீர்கள். நான் ஒவ்வொரு நாளும் கவலை நெருப்பில் வாடி கிடக்கிறேன். இவளுக்கு எதற்கு இந்த வேலையெல்லாம்? ஒரு குடும்ப பெண்ணிற்கு எதற்கு இந்த ஆட்டமும் பாட்டும்? இவள் நாட்டியக்காரியாக வேண்டுமென்று இங்கு யார் தவம் கிடந்தார்கள்? மருதப்பரின் குரலில் மனக்கிலேசமும் வேதனையும் இழைந்தது. நீங்கள் சொல்வது சரியில்லை மருதப்பரே. குடும்ப பெண்கள் நாட்டியம் கற்றுக்கொள்ளக் கூடாது, அவர்கள் நடன கலா ராணியாக கூடாது என்பதோ, நாட்டிய மாதர்களுக்கு ஒரு கௌரவமான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடாது என்பதோ அவ்வளவு சரியான வாதம் அல்ல என்றார் மாமல்லர். மாமன்னா, தங்கள் கருத்தை மறுத்து வாதிப்பது அல்ல என் நோக்கம். வயது வந்த பெண் இப்படி நெடுந்தொலைவு பயணத்தை நிர்பயமாக மேற்கொண்டிருப்பதைத்தான் என்னால் சகித்துக் கொள்ள இயலவில்லை. மாம்பூக்கள் மணம் வீச துவங்கியதுமே தோட்டக்காரன் மகிழ்ச்சியோடு அச்சத்தையும் வளர்த்து கொண்டு பாதுகாவலை பலப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது பிரபு. பருவம் பூத்த பெண் குழந்தைகளின் பெற்றோர்களும் தோட்டக்காரனை போன்றவர்கள்தாம். மாங்கனிகளில் கொள்ளை போகலாம், மற்றது அப்படி இல்லையே பிரபு. அதிலும் முத்து நகை தாயற்றவள். அவளை பற்றிய பொறுப்புகள் எனக்கு அதிகம் உண்டு. என் துயரமும் கவலைகளும் அதனாலேயே அதிகமாகி விடுகின்றன என்றார் அரச மருத்துவர். அவரது குரலில் உணர்ச்சி மிகுதியால் இருந்தது. மருதப்பரே, நீங்கள் இன்னும் இந்த பல்லவ மன்னனின் வாக்கை முழுமையாக நம்பவில்லை போல் இருக்கிறது. முத்து நகை தாயற்றவள் என்ற கவலை உங்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நான் அவளை என் சொந்த சகோதரியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு வகையில் அது காலம் சென்ற சக்கரவர்த்திகளின் ஆணையம் கூட. என் தந்தையாருடன் ஓர் உற்ற நண்பராக நெருங்கி பழகிய தங்களை நான் என் தந்தை ஸ்தானத்திலே வைத்தே மதிக்கிறேன். அப்படியிருந்தும் தாங்கள் முத்துநகை விஷயத்தில் மட்டும் தனியாக உங்களுக்கு மட்டுமே பொறுப்பிருப்பது போல கவலைப்படுகிறீர்கள் என்று மாமல்லர் கூறிக்கொண்டிருக்கும் போதே பதட்டத்துடன் குறுக்கிட்ட அரச மருத்துவர், பிரபு, நான் ஒருபோதும் அப்படி எண்ணவில்லை. தங்களுக்கு இருக்கிற ராஜ்ய பிரச்சனைகள் போதாது என்று என்னாலும் முத்து நகையாலும் வேறு பல புது பிரச்சனைகள் முளைத்துவிடக் கூடாது என்பதுதான் என் கவலை. போகட்டும், தங்கள் உடல்நலனை பரிசோதிக்க வந்த இடத்தில் நான் எதை எதையோ பேசிக் கொண்டிருந்து விட்டேன். காலையில் கண் விழித்தவுடன் தங்களை வீண் கவலைகளில் ஆழ்த்தி விட்டேன். என்னை மன்னியுங்கள் பிரபு என்றார். நீங்கள் வந்து என்னை கவலையில் ஆழ்த்தவில்லை மருதப்பரே, நான் தான் கவலையிலே மூழ்கி கிடந்தேன். நீங்கள் தான் கவலைக்கு மருந்து மனம் விட்டு பேசுதல் என்றீர்கள். இப்போது நம் மனம் விட்டு பேசியதன் மூலம் நமக்கு நாமே ஒருவருக்கு ஒருவர் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் பரஞ்சோதியாரே என்றார் மாமல்லர் மெல்ல நகைத்தவாறே. அவரும் முகம் மலர்ந்து முறுவல் பூத்தவராக, ஆம் பிரபு, எங்கள் கவலைக்கும் சேர்த்தே மருத்துவம் செய்து விட்டீர்களே என்றார். அதை கேட்டு அரசமாதேவியும் கலகலவென சிரித்தார். சூழ்நிலை இறுக்கம் கலைந்து சுமூகமானது. ராஜ வைத்தியர் வந்து நாடி பிடித்து பார்த்தாலும் மாமல்லர் தனக்கு உடல்நலக்குறைவு எதுவுமில்லை என்பதை நிரூபிப்பதற்காக கலகலப்பாகவே உரையாடி கொண்டிருந்த போதும் மனக்லேசங்கள் எதுவும் முற்றாக மறைந்து போய்விடவில்லை. அது நீரு போத்த நெருப்பாக அவர் உள்ளத்தை வாட்டி வதைத்துக் கொண்டுதான் இருந்தது. அரசமாதேவியின் கவலையை மேலும் அதிகரிக்கச் செய்துவிடக் கூடாதே என்பதற்காக அவர் மிகவும் தம்மை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தார். வைத்தியரும் தளபதியும் போய் சேர்ந்ததும் அவர் எழுந்து காலை கடன்களை முடித்துக்கொண்டு ஸ்நான பானாதிகள் ஆனதும் கூடத்திற்கு வந்து, தேவி என்று அரசமாதேவியை அழைத்தார். அவர் அப்போது சிவ பூஜைக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தார். தென்னோலை படல் நிறைய நந்தியாவட்டை புஷ்பங்கள் குவிந்து கிடந்தன. நந்தவனத்தில் இருந்து பணிப்பெண் ஒரு பெரிய தாளம் நிறைய முத்தும் பவளமும் குவித்து எடுத்து வருவது போல பவள மல்லிகை மலர்களை ஏந்தி வந்து அரசமாதேவியின் அருகே வைத்தாள். ஈரப்பதத்தில் இருந்த வாழை நாரை மெலிதாக கிழித்துக் கொண்டிருந்த தேவி அரசர் அழைக்கவே, இதோ வந்துவிட்டேன் பிரபு என்றவாறே எழுந்தார். அதற்குள் மாமல்லரே தேவி திருப்பூஜை காரியங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டதை அறிந்தவராக, ஓ, நீ புஷ்ப குவியலுக்கு அருகே அமர்ந்து விட்டாயா? சரி சரி, உன் காரியங்களை பார் என்றவாறே அங்கே அவரே வந்துவிட்டார். தேவியார் நாண மலர்கள் கண்களிலும் கன்னங்களிலும் மலர முகச்செழிப்பில் செம்மை படர மரியாதைக்காக மெல்ல எழுந்தவாறே, இது என் காரியம் இல்லை பிரபு, தேவ காரியம் என்றார். உன் காரியங்கள் அனைத்துமே தேவ காரியங்கள் தான் தேவி. ஏன், நீயே ஒரு அழகிய தேவதை தானே? அதுவும் இந்த பூக்குவியலுக்கு எதிரே உன்னை காண்கையில் ஒரு புஷ்பத்தேரில் விண்ணில் பவனி வரும் ஒரு வெண்பளிங்கு சிலை தேவதை திசை மாறி மண்ணில் இறங்கி வந்து விட்டால் போல இருக்கிறது என்றார் மாமல்லர். என்ன, அதிகாலை பொழுதில் வர்ணிக்க துவங்கி விட்டீர்களே என்றார் அரசி ஆனந்த மேலீட்டோடு. நீ மலர்களால் தேவ தேவியை அர்ச்சிக்கிறாய், நான் என் தேவியை வெறும் சொற்களால் தானே அர்ச்சிக்கிறேன். இப்படி தினமும் அம்பாரம் அம்பாரமாக புஷ்ப குவியலுக்கு முன் அமர்ந்து நெடுநேரம் அழகிய மலர்களை தொடுப்பதாலோ என்னவோ உன் செயல்களில் எப்போதுமே பதட்டம் இருக்காது. ஒரு அழகு திருத்தி எழுதிய ஓவியம் போல ஒரு செம்மையே மிளிரும். ஆனால் இன்று மட்டும் ஏனோ இப்படி சற்று பதறி போனவளாக மருத்துவர் மருதப்பரையும் வரவழைத்து விட்டாய். நான் இரவு அப்படி என்னதான் என்னை மீறி கூறினேன்? எனக்கு ஒன்றுமே நினைவில் இல்லை. சொல் பார்க்கலாம் என்று வினவினார் மாமல்லர்.
நானே வருவேன், நானே வருவேன் என்று இரண்டொரு முறை கூறினீர்கள். உண்மையாகவே உங்கள் உடல் அப்போது கொதித்துக் கொண்டிருந்தது. தொட்டு பார்த்துவிட்டு நான் பதறி போனேன். இரவு வேறு. தாங்கள் மன சஞ்சலமுற்றவராக நெடுநேரம் ராப்பணியில் உலாவிக் கொண்டிருந்தீர்கள். அத்துடன் வாளை உருவி இலக்கின்றி காற்றிலே சுழற்றி கல் தூணில் வீசினீர்கள். அனைத்தும் சேர்ந்து என்னை பதற வைத்து விட்டது. அதனால் தான் நானும் கொஞ்சம் கலைவரப்படுத்தி விட்டேன். மருத்துவர் வந்து பார்த்துவிட்டு ஒன்றுமில்லை என்று கூறிய பிறகுதான் மனம் நிம்மதி அடைந்தது. ஆனால் ஒரே ஒரு குறைதான் என் மனதை மிகவும் வாட்டியது. சொல் தேவி, அப்படி என்ன குறை? ஓரளவிற்கு உங்கள் மன சஞ்சலத்திற்கான காரணத்தை என்னால் யூகிக்க முடிகிறது. ஆயினும் என்னிடம் கூடவா தாங்கள் மனம் விட்டு பேசியிருக்க கூடாது? ஈழத்திலிருந்து பல்லவ படை திடீரென திரும்பி விட்டதில் இருந்தே தாங்கள் மனசோர்வோடு காணப்படுகிறீர்கள் என்று தன் சந்தேகத்தை வினவினாள். உன்னிடம் சொல்லக்கூடாது என்று இல்லை தேவி, நீ சரியாகவே யூகித்திருக்கிறாய். மானா எத்தனை நம்பிக்கையோடு தமிழகம் வந்தான். அரசியல் சதிகளால் ஆட்சியை இழந்து அடைக்கலமாக வந்த அவன் எத்தனை ஆண்டுகள் இந்த அரண்மனையிலே என் சகோதரனாக வளர்ந்தான். இந்த பல்லவ மன்னரின் படை உதவியால் என் தாயகத்தை மீட்பேன் என்று எத்தனை எத்தனை கனவுகளையும் நம்பிக்கைகளையும் வளர்த்துக் கொண்டிருந்தான். அத்தனையும் இப்போது இப்படி வீணாகிவிட்டதே. நமது படையினர் இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டிருப்பதை என்னால் தாங்க முடியவில்லை தேவி. பொத்த குட்டன் என்ற பொல்லாத மனிதன் காஞ்சியை சாளுக்கியர்கள் கைப்பற்ற வந்துவிட்டார்கள் என கிளப்பிவிட்ட புரளியை நம்பி இவர்கள் இங்கே ஓடி வந்திருக்கிறார்கள். அங்கே மானவர்மன் பொறியில் சிக்கிய மானாக எதிரிகளின் சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொண்டு என்ன பாடுபடுகிறானோ தெரியவில்லையே. உடனே நானே படையெடுத்துச் சென்று ஈழத்தை வென்று அங்கே மானவர்மனின் ஆட்சியை நிலைப்படுத்தலாமா என்றுதான் யோசித்தேன். ஆனால் இங்குள்ள நிலைமையை யோசிக்கும் போது அது அவ்வளவு சாத்தியமற்றதாக இருக்கிறது. புலிகேசியின் புதல்வன் விக்ரமாதித்தன் வேறு இங்கே விஷம சித்தமுடன் வந்திருப்பதாக அறிகிறோம். இதெல்லாம் என் மனவேதனை தேவி. ஒருவாறாக இதற்கு தீர்வையும் கண்டுபிடித்து விட்டேன். இனி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. அப்படியா? என்ன தீர்வு? மகிழ்ச்சியுடன் வினவினார் அரசமாதேவி. கொடும்பாளூரிலிருந்து பரதுங்க மர்த்தனரின் புதல்வன் சமராபிராமன் என் ஜன்ம நட்சத்திர திருநாள் கொண்டாட்டங்களை கவனிக்க வருகிறான் அல்லவா? அவனைத்தான் ஈழத்திற்கு அனுப்ப வேண்டும். நானே நேரில் செல்ல முடியாத குறையை சமராபிராமன் தீர்த்து வைப்பான் என உற்சாக பெருக்குடன் மாமல்லர் கூறிக்கொண்டிருந்தார். எல்லாம் இறைவன் சித்தம் பிரபு. தேசம் இருக்கிற நிலையில் தாங்கள் உணர்ச்சி வயப்பட்டு ஈழம் புறப்பட்டு விட்டால் என்னென்ன நிலைமைகள் உருவாகுமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்தேன் நான். ஈசன் வேறு வழியை காட்டியிருக்கிறார். பூஜைக்கு நேரமாயிற்று பிரபு. நான் மாலைகள் தொடுக்க வேண்டும் என்றார் அரசமாதேவி. பெரிய மாலையாக தொடுத்து பெருமானுக்கு சாற்று தேவி. அப்படியே நாம் படை உதவி அனுப்பும் வரை ஈழத்தில் மானவர்மனின் நிலை அபாய கட்டத்தை அடைந்து விடாதிருக்க ஈசனை வேண்டிக் கொள் தேவி என்றார் மாமல்லர்.
ஆனால் ஈசன் சித்தம் வேறு விதமாக இருக்கிறது என்பதை உணர்த்துவதைப் போல வழிப்பயணத்தில் சமராபிராமனுக்கு நேர்ந்த கதி பற்றிய அந்த அதிர்ச்சியூட்டும் தகவல் அப்போதுதான் வந்து சேர்ந்தது. அத்தியாயம் பத்து. கொடும்புலிக்கு இரை கொடும்பாளூர் இளவரசனா? முத்து நகையின் நிர்மலமான இதய வானிலே அந்த இளைஞனை சந்திக்க நேர்ந்த பிறகு அவனை பற்றிய நினைவு மேகங்களே சதா சர்வ காலமும் சஞ்சரிக்க துவங்கியிருந்தது. அதை தவிர்க்க வேண்டுமென அவள் பண்பு மனம் எத்தனையோ எச்சரிக்கத்தான் செய்தது. ஆனாலும் பருவகால வரவுகளின் சந்தோஷங்களை இயற்கை நியதிகளில் இருந்து யாரால் பிரித்துவிட முடியும்? சரத்கால வருகைக்காக தவிக்கும் சக்கரவாக புல் போல அவளது நெஞ்சம் எப்போதும் அவன் நினைவிலேயே தவித்து கிடந்தது. அவன் இம்முறை வேறு வண்டியில் ஏறிக்கொள்வான் என்பதை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் இப்போது மிகவும் வருத்தமுற்றாள். அதை பற்றி தோழியிடம் ஏதேனும் கேட்கலாம் என எண்ணி, ஏனடி வனா, அவர் ஏன் இப்படி நமது அன்பை புரிந்து கொள்ளாதவராக இருக்கிறார்? அவர் இந்த வண்டியில் பயணம் செய்தால் நாம் அவரை கடித்தா விழுங்கி விடுவோம் என்று வினவினாள். நாம் என்று என்னையும் ஏனம்மா சேர்த்துக் கொள்கிறீர்கள் என்றார் வனமல்லிகை. அவளது குரலில் அசிரத்தையும் குறும்பும் தொனித்தது. ஓ, அப்படியானால் நான் அவரை கடித்து விழுங்கி விடுவேன் என்கிறாயா? கடிக்காமலே விழுங்கி விடுவீர்களோ என்னவோ? ஏய், உன் குறும்பு புத்தியை காட்டுகிறாய் பார்த்தாயா? நான் விழுங்கி விடுவதற்கு அவர் என்ன சோளப்பொறி உருண்டையா? சோளப்பொறி உருண்டை இல்லையம்மா, சோழ நாட்டில் கிடைத்த காதல் பொறி உருண்டை. இதை கடித்து விழுங்க வேண்டியதில்லை, கண்களாலேயே விழுங்கி விடலாம். இதைத்தான் நீங்களும் செய்து கொண்டிருந்தீர்கள். இப்போது செய்ய இயலவில்லையே என தவிக்கிறீர்கள். வனமல்லிகை அவளது நெஞ்சின் ஆழத்திலேயே கை வைத்தாள். சரிதான், போதும் நிறுத்தடி. பொல்லாத காதலை கண்டுவிட்டாள் இவள். கண்களை உயர்த்தி ஒருவரை பார்த்தால் உடனே அதற்கு இப்படியா கதை கட்டி விடுவது? சீறினாள் முத்து நகை. வனமல்லிகையா இதற்கெல்லாம் அஞ்சுபவள்? குறும்பை இதழ்களில் குறுநகையாக மின்ன. காதல் பொல்லாததுதானம்மா. அது பூவினும் மென்மையான உங்கள் இதயத்தில் புகுந்து கொண்டு அடம் பண்ண துவங்கிவிட்டதை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. கண்களால் நீங்கள் அவரை பார்த்த போதெல்லாம் அதில் மின்னும் கனவுகளை நான் கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். இல்லாது போனால் அந்த மனிதர் ஏதோ ஆண் பிள்ளையாக லட்சணமாக வேறு வண்டியில் போய் ஏறிக்கொண்டு விட்டார் என்பதை புரிந்து கொள்ளாமல் இப்படி மூச்சு விடாமல் அதை பற்றியே வருத்தப்பட்டு பேசிக் கொண்டிருப்பீர்களா? உனக்கு பைத்தியம்தான் பிடித்து விட்டது. இல்லாதது பொல்லாததையெல்லாம் நீ நிறையவே கற்பனை செய்து கொண்டு அவதிப்படுகிறாய். அந்த மனிதர் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறாரே, ஏதோ நம்மை ஒரு ஆபத்தான தருணத்தில் வந்து காப்பாற்றியவராயிற்றே, அவருக்கு உதவுவோம் என்ற எண்ணத்தில்தான் முன்பு அவரை நம் வண்டியில் ஏற்றி கொண்டு வந்தேன். மற்ற வண்டிகளிலெல்லாம் ஒரே அடைசல், மூட்டைகளும் முடிச்சுகளும் மனிதர்களுமாக.
நம் வண்டியில் கொஞ்சம் தாராளமாகவே இடம் இருக்கிறது. சௌகரியமாக பயணம் செய்யட்டுமே என்று இப்போது இதில் ஏறச் சொன்னால் அந்த மனிதர் சற்று உடல் நலம் தேறிவிட்ட தெம்பில் அந்த வண்டியில் போய் ஏறிக்கொண்டிருக்கிறாரே. அதில் அமர்ந்து கொண்டு நெடுந்தொலைவு பயணம் செய்தால் அவரது உடம்பு என்னத்திற்காகும் என்று தன் கவலையை தெரிவித்தாள் முத்து நகை. அந்த மனிதரை பற்றி நீங்கள் ஏனம்மா இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? ஏதோ அவர் நம்மை ஓர் ஆபத்தில் இருந்து காப்பாற்றினார். நாமும் பதிலுக்கு உடல் நலமற்றிருந்த அவருக்கு உதவியும் செய்தாயிற்று. இத்தோடு அவரது நினைவை விட்டு விடுங்களேன். என்னடி கணக்கு தீர்ந்து விட்டது என்பது போல பேசுகிறாய்? ஒருவர் செய்த உபகாரத்தை இப்படியா கொச்சைப்படுத்துவது? வனமல்லிகையோடு நெடுநேரம் அவனை பற்றியே பேசிக் கொண்டிருந்த முத்து நகை முடிவில் தோழியின் கூற்றுப்படியே அந்த நினைவுகளை, சலனங்களை ஓர் எதிர்பாராத சம்பவமாக எண்ணி மறந்து விடலாமா? அந்த இளைஞன் எப்படி போனால் நமக்கென்ன? நாம் ஏன் இவ்வளவு பித்த கொல்லியாக இருக்கிறோம் என்று சிந்திக்க ஆரம்பித்தாள். இரவு நெடு நேரமானதால் வனமல்லிகை கண்ணயர்ந்து விட்டாள். முத்து நகை உறக்கத்தை உதறி எறிந்துவிட்டு தரிகெட்டு போன தனது நினைவுகளை ஒருநிலைப்படுத்த முடியுமா என முயன்று கொண்டிருந்தாள். அப்போதுதான் அந்த வண்டிகள் காஞ்சிக்கு செல்லும் பாதையை விட்டு தடம் மாறி காட்டுப்பாதையில் சென்று கொண்டிருப்பதை அவர்களுக்கு உணர்த்த விரும்பியது போல வானம் படபடவென நாலைந்து தூறல்களை விசிறியது. சில நாழிகை பொழுதுகள் தங்களையும் மீறி உறக்க வயப்பட்டுவிட்ட வண்டி ஓட்டிகள் அவசர அவசரமாக விழித்துக் கொண்டனர். அடுத்த கணமே வண்டிகள் நின்றன. பதட்டமும் பரபரப்பும் உருவாயிற்று. காஞ்சி வணிகர் விழித்துக் கொண்டு தமது கட்டை குரலில் வண்டி ஓட்டிகளை வசைபாட ஆரம்பித்தார். கொடும்பாளூர் இளவரசன் சமராபிராமனுக்கு நேர்ந்த கதி பற்றிய அந்த தகவலை நம்பவே முடியவில்லை மாமன்னர் நரசிம்ம பல்லவரால். தகவலை கொண்டு வந்தவனோ மிக உறுதியாக சொன்னான். அவனை உள்கூடத்திற்கு அழைத்து வந்த தளபதி பரஞ்சோதியும், நான் இவனை நன்றாக விசாரித்து விட்டேன் பிரபு. இவன்தான் கொடும்பாளூர் இளவரசரின் ரதத்தை ஓட்டி வந்திருக்கிறான். திருக்கோவிலூர் காட்டை ஒட்டிய பகுதியில் வந்து கொண்டிருந்த போது திடீரென புலி ஒன்று பாதையில் தென்பட்டிருக்கிறது. புரவிகள் மிரண்டு போய் தாறுமாறாக ஓடத் துவங்கியதால் ரதம் ஒரு பெரிய பாதையில் மோதி குடை சாய்ந்திருக்கிறது. இளவரசர் வெளியே தூக்கி எறியப்பட்டு விழுந்ததை கண்டதுமே புலி அவர் மீது பாய்ந்து விட்டதாம். இளவரசரின் பாதுகாவலுக்காக வந்த நாலைந்து புரவி வீரர்களும் வாள்களை உருவிக்கொண்டு புலி மீது பாய்ந்து தாக்கத் தொடங்கியதுமே அது வனப்பிரதேசத்திற்குள் ஓடத் துவங்கிவிட்டது. ஆனால் இளவரசர் விடாமல் துரத்தி சென்று அதை கொல்ல முயன்றிருக்கிறார்.
துணைவர்களும் உடன் சென்றிருக்கின்றனர். புலி பதுங்கி பதுங்கி எதிர்பாராத விதமாக இளவரசரின் கண் முன்னாலேயே துணை வந்த வீரர்கள் ஒவ்வொருவராக உயிரிழந்து வீழ்ந்திருக்கின்றனர். இறுதியில் இளவரசர் அந்த புலியோடு கட்டி புரண்டு போரிட்டிருக்கிறார். ஆனால் ஒன்றுமே பலனளிக்கவில்லை. குற்றுயிராக கிடந்த ஒரு வீரன் மட்டுமே பாதைக்கு வந்து இவனிடம் அனைத்தையும் கூறியிருக்கிறான். உடனே தங்களுக்கு தகவல் தெரிவிப்பது அவசியம் என்பதால் இவன் புரவியிலேறி தலை தெறிக்கும் வேகத்தில் ஓடி வந்திருக்கிறான் என்று கூறினார். மாமல்லர் சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். பிறகு தளபதியிடம், இது நிகழ்ந்திருக்க கூடும் என தாங்கள் எண்ணுகிறீர்களா என்று வினவினார். நிகழ்ந்திருக்க கூடாது என்பதுதான் என் எண்ணம். ஆனால் இவனை விசாரித்த பிறகு வேறு விதமாக என்னால் நினைக்க முடியவில்லை பிரபு என்றார் பரஞ்சோதி. காரணம்? இவன் கண்ணால் கண்டு வந்து சொல்கிறான். மேலும் இவன் கொடும்பாளூர் இளவரசனின் ரதசாரதி. இவன் சொல்வதை நம்பாமல் என்ன செய்வது? பரஞ்சோதி மிகவும் பணிவுடன் கூறினார். இவன் சொல்வதெல்லாம் இருக்கட்டும். திருக்கோவிலூர் காடுகளில் அப்படி கொடிய வனவிலங்குகள் இருக்கின்றனவா? இருந்தாலும் ராஜபாட்டை கிராமங்களை ஒட்டியே அல்லவா இருக்கிறது. அங்கே புலி நடமாட்டம் எப்படி சாத்தியம்? அரசரின் விழிகள் இமைகளின் அடியில் பதிய நெற்றி புருவங்கள் நெளிந்து வழிந்தன. அவை ஆழ்ந்த சிந்தனையின் அறிகுறிகள். திருக்கோவிலூர் பக்கத்து வனங்களில் கொடிய வனவிலங்குகள் ஏதும் இல்லைதான். ஆனால் சூழ்நிலையை கண்டு வந்தவனே சொல்லுவதால் அங்கே புதிதாக புலிகள் நடமாட்டம் ஏற்பட்டிருப்பதாகவே எண்ண வேண்டியிருக்கிறது என்றார் தளபதி. புலி நடமாட்டமோ பொல்லாதவர்களின் நடமாட்டமோ அந்த பக்கம் புதிதாக ஏதோ நடக்கிறது, புதிராகவும் நடக்கிறது. எதுவானாலும் திருக்கோவிலூர் பக்கம் அது சாத்தியமானதே. ஏனெனில் மலையமான் மீனுக்கு தலையும் பாம்புக்கு வாலையும் காட்டும் விலாங்கு மீன் சுபாவம் உள்ளவன் என்று மாமன்னர் தகவல் கொண்டு வந்தவனை நோக்கி, ஏனப்பா, நீ கொடும்பாளூர் இளவரசரை புலி அடித்துக் கொன்றதை உன் கண்களால் கண்டாயா? உன்னிடம் அங்கே குற்றுயிராக கிடந்தவன் அப்படி என்ன கூறினான் என்பதை அப்படியே கூறு பார்க்கலாம் என்று வினவினார். இளவரசர் புலியை துரத்தி கொண்டு ஓடியதை மட்டும்தான் நான் பார்த்தேன் பிரபு. அடிபட்டு வந்து விழுந்தவன் இளவரசருக்கு பெரும் ஆபத்து நேர்ந்து விட்டது, புலி அனைவரையும் அடித்துக் கொன்று விட்டது, நீ உடனே காஞ்சிக்கு ஓடிப்போய் சக்கரவர்த்தி அவர்களிடம் தகவலை தெரிவி என்று கூறும்போதே அவனது உயிர் பிரிந்து விட்டது. நான் உடனே புரவியில் ஏறி ஓடி வந்து விட்டேன் பிரபு என்றான் அவன். நீ ஏன் அவர்களோடு புலியை துரத்தியபடி ஓடவில்லை என வினவினார் மாமன்னர். இளவரசரின் உத்தரவுதான் என்னை அப்படி தடுத்திருந்தது. நீ இங்கேயே இரு, இதோ வந்து விடுகிறோம் என்று கூறிவிட்டு போனார் அவர். தவிர குடை சாய்ந்த ரதத்தில் பூட்டப்பட்டிருந்த அஸ்வங்கள் கழுத்து திருகப்பட்ட நிலையில் ஆபத்தை எதிர்நோக்கி இருந்தன. அவற்றை விடுவித்து ஆசுவாசப்படுத்திக் கொண்டிருந்தேன். அவன் அரசரின் ஆக்கியை என்னவாக இருக்குமோ என்று அஞ்சி நடுங்கினான்.
இதற்கு மேலும் இந்த அசம்பாவிதத்தை பற்றி ஐயம் ஏதேனும் தங்களுக்கு இருக்கிறதா பிரபு? பரஞ்சோதிதான் வினவினார். ஆம் பரஞ்சோதியாரே, இவன் சம்பவத்தை முழுவதுமாக கண்ணால் கண்டு வந்தவன் இல்லை. தவிர இவனிடம் விஷயத்தை கூறியவன் ஆள்களை புலி அடித்துக் கொன்று விட்டதாகவும் இளவரசனுக்கு பெரும் ஆபத்து நேர்ந்து விட்டதாகவும் கூறியிருக்கிறான். இரண்டும் ஒரே அர்த்தமுடையதாக எண்ணி இவன் குழம்பி இருக்கிறான். சமராபிராமனுக்கு ஏதோ ஆபத்து என்பது மட்டும் உண்மை. நடந்தது என்ன என்பதை நாம் கண்டுபிடிப்போம் என்றார் மாமல்லர். உயிருக்கு ஆபத்து நேர்ந்திருக்காது என அரசர் பிரான் கருதுவதானால் இந்த தகவலை நாம் கொடும்பாளூர் அரசருக்கு தெரிவிப்பதா வேண்டாமா என்பதையும் அரசர் பெருமானே கூறுவது நலமே என்று வினவினார் பரஞ்சோதி. துக்க செய்தி அனுப்புவதற்கே தாங்கள் முடிவு செய்து விட்டீரா? அதொன்றும் அவசியமில்லை. சமராபிராமன் ஒரு புலி அடித்து சாகிறவன் அல்லன். மாமல்லரின் குரலில் தொனித்த அந்த உறுதியை கவனித்த பரஞ்சோதி, மாமன்னர் உத்தரவிட்டால் நான் உடனே புறப்பட்டுச் சென்று நிலைமையை நேரில் அறிந்து வருகிறேன் என்றார். இல்லை, நான் புறப்படுகிறேன். தாங்கள் நகரிலேயே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அத்துடன் நான் நகரில் இல்லாதது பற்றி எவரும் அறியாதிருப்பதும் அவசியம். இதெல்லாம் பரஞ்சோதியார் அரண்மனையிலேயே இருந்தால்தான் சாத்தியம் என்றார் மாமல்லர். என்ன, தாங்களே வா? இது அவசியம்தானா பிரபு? அதுவும் ரகசிய பயணம் மேற்கொள்ள வேண்டிய அளவிற்கு இந்த விஷயம் முக்கியத்துவம் வாய்ந்ததா? பரஞ்சோதிக்கு இது பூடகமாக இருந்தது. சமராபிராமன் அந்த காட்டில் புலி அடித்து இறந்திருந்தால் அது விரைவில் நாடறிந்த விஷயமாகிவிடும். இதில் ரகசியம் ஏதுமில்லை. நான் அது பற்றி அறிய மட்டுமல்ல செல்வது. நமது ஒற்றன் சோமாதித்தன் இரண்டொரு நாட்களுக்கு முன்னர் தான் ஒரு தகவலை அனுப்பியிருந்தான். திருக்கோவிலூர் அருகில் உள்ள கிராம பகுதியில் அருள் நந்தியடிகள் என்றொரு சிவனடியார் அடிக்கடி தோன்றுகிறாராம். பெரிய சித்தர் என மக்கள் பேசிக் கொள்கிறார்களாம். அவரை சந்திக்க வேண்டும் என்ற அவாவுடன் இருந்தேன். தவிர சமராபிராமன் என் உற்ற நண்பன். அவனுக்கு ஓர் ஆபத்து என்றால் நானே செல்வதுதான் உத்தமம். இதை பெரிதுபடுத்தாமல் அமைதியாக இருங்கள் என்றார் மாமல்லர். பரஞ்சோதியார் மாமன்னரே இந்த விஷயத்தில் பரபரப்பு அடையாமல் தெளிவாக பேசி விளக்கியதும் ஓரளவிற்கு அமைதியடையவே செய்தார். ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் மட்டும் குழப்பத்தை அளிப்பதாக இருந்தது. அது அந்த ஒற்றன் சோமாதித்தனை பற்றியது. பல்லவ சாம்ராஜ்யத்தின் மாபெரும் தளபதியான நமக்கே தெரியாமல் சோமாதித்தன் என்று ஓர் ஒற்றன் இருக்கிறானாமே, யார் அவன் என்று மிகவும் குழம்பினார். ஒருவேளை மாமன்னர் நரசிம்ம பல்லவர் வெறும் தளபதியாக மட்டுமில்லாமல் உற்ற தோழனாகவும் பழகி வரும் தன்னையும் கலந்து ஆலோசிக்காமல் புதிய ஒற்றர்களை நியமித்திருப்பாரோ என்பதை எண்ணும் போதே அவரது மனம் மிகவும் வருத்தத்தில் ஆழ்ந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.